மாம்பழமாம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் அழகான மாம்பழம் அல்வா போல மாம்பழம் உங்களுக்கு வேண்டுமா இங்கே ஓடி வாருங்கள் பங்கு போட்டு தின்னலாம் பாட்டு பாடி ஆடலாம். மாம்பழமாம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம் அழகான மாம்பழம் அல்வா போல மாம்பழம் உங்களுக்கு வேண்டுமா இங்கே ஓடி வாருங்கள் பங்கு போட்டு தின்னலாம் பாட்டு பாடி ஆடலாம். ஒன்று யாவர்க்கும் தலையொன்று, இரண்டு முகத்தில் கண் இரண்டு, மூன்று முக்காலிக்கு கால் மூன்று, நான்கு நாற்காலிக்கு கால் நான்கு, ஐந்து ஒரு கை விரல் ஐந்து, ஆறு ஈயின் கால் ஆறு, ஏழு வாரத்தின் நாள் ஏழு, எட்டு சிலந்தியின் கால் எட்டு, ஒன்பது தானிய வகை ஒன்பது, 10 இருக்கை விரல் 10. ஒன்று யாவர்க்கும் தலையொன்று, இரண்டு முகத்தில் கண் இரண்டு, மூன்று முக்காலுக்கு கால் மூன்று, நான்கு நாற்காலிக்கு கால் நான்கு, ஐந்து ஒரு கை விரல் ஐந்து, ஆறு ஈயின் கால் ஆறு, ஏழு வாரத்தில் நாள் ஏழு, எட்டு சிலந்தியின் கால் எட்டு, ஒன்பது தானிய வகை ஒன்பது, 10 இரு கை விரல் 10. மழை வருது மழை வருது குடையை தேடுங்க, நல்ல மழைக்கு ஏற்ற தாளம் போடும் இடியை கேளுங்க, இடியை கேளுங்க, பெரிய இடியை கேளுங்க. குளிர்ச்சியாலே சளி பிடிக்கும் உள்ளே ஓடுங்க, நோய் வராமல் இருக்க தூய வெந்நீர் குடியுங்க, தினமும் வெந்நீர் குடியுங்க. தாய் சொல்லை தட்டாமல் கேட்க பழகுங்க, தாய் சொல்லை தட்டாமல் கேட்க பழகுங்க. மழை வருது மழை வருது குடையை தேடுங்க, நல்ல மழைக்கு ஏற்ற தாளம் போடும் இடியை கேளுங்க, பெரிய இடியை கேளுங்க. குளிர்ச்சியாலை சளி பிடிக்கும் உள்ளே ஓடுங்க, நோய் வராமல் இருக்க தூய வெந்நீர் குடியுங்க, தினமும் வெந்நீர் குடியுங்க. தாய் சொல்லை தட்டாமல் கேட்க பழகுங்க.
கரும்பு இனிக்கும் கேள் தம்பி, கசக்கும் பாகற்காய் தம்பி. விரும்ப காரம் மிளகாயாம், விரிகடல் உப்போ உவர்ப்பாமே. மாங்காய் புளிப்பு சுவைதானே, மரவாய் பாக்கு துவர்ப்பாமே. பாங்காய் அரிசுவை அறிவீரே, பக்குவமெல்லாம் தெரிவீரே. கரும்பு இனிக்கும் கேள் தம்பி, கசக்கும் பாகற்காய் தம்பி. விரும்பா காரம் மிளகாயாம், விரிகடல் உப்போ உவர்ப்பாமே. மாங்காய் புளிப்பு சுவைதானே, மரவாய் பாக்கு துவர்ப்பாமே. பாங்காய் அரிசுவை அறிவீரே, பக்குவமெல்லாம் தெரிவீரே.
Please like, share and subscribe. Thank you.